Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஆளி விதை அல்லது ஃப்ளாக்ஸ் சீட் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம வா நாகரிக வளர்ச்சி அடையாத காலத்திலிருந்தே வந்து நம்ம முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு விதை இது. இது ஒரு புல் வகையை சார்ந்தது. இதில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், இன்னொன்று கோல்டு கலரில் இருக்கும். ரெண்டுலேயுமே ஒரே ப்ராப்பர்ட்டிஸ் தான், ஒரே கேரக்டர்ஸ் ரெண்டுக்குமே இருக்குது. இது வந்து ரொம்ப ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இதில் இருக்குது. அது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை, அதாவது எல்டிஎல்லை குறைச்சி ஹெச்டிஎல்லை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம இதயத்தில் இருக்கிற கொழுப்பு படிவு, கொழுப்பு கட்டி வராமல் தடுக்குது. இதயத்தில் உள்ள கொழுப்பை வந்து கரைச்சி நமக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆளி விதைக்கு அதிகமாக இருக்குது. இது வந்தெல்லாம் இது வந்து ப்ரூவ்டு ப்ரூவ்டு உண்மை தான். இது உண்மையாக நிரூபிக்கப்பட்ட உண்மை, அறிவியல் படி நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதில் வந்து இன்னும் என்னென்னா ஏஎல்ஏ அப்புறம் வந்து லினோலிக் ஆசிட் அதெல்லாம் இருக்குது. அது வந்தும் நமக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட்டில் வீக்கம், இந்த இரத்த குழாயில் வீக்கம், இரத்த குழாயில் கட்டி இதெல்லாம் வரதை தடுத்து நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்குது. அடுத்து இதில் பிபி வராமல் தடுக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. பொட்டாசியம் இருக்குது. அதனால இது என்னென்னா நமக்கு அதிகப்படியான ரத்த ரத்த அழுத்தம் அதிகப்படி ஆகாமல் நமக்கு சீராக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தியும் இந்த ப இந்த சீடுக்கு, இந்த விதைக்கு இருக்குது. அது எப்படின்னு இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் vitamin B one, B six ரெண்டு இருக்குது. அதேமாதிரி கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஃபோலைடு, அது அயன் அதுவும் இருக்குது. இதில் வந்து ஹை ப்ரோட்டீன், இதில் உள்ள ப்ரோட்டீன் வந்து நல்ல ஸ்பெஷ நல்ல ஹைலி ஹை ப்ரோட்டீன் இது. அந்த ப்ரோட்டீன் வந்து இது நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி, அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. பழைய செல்கள்லாம் அழிஞ்சு போன செல்களை புதுப்பிக்கிறதுக்கு வந்து அந்த ப்ரோட்டீன் வந்து உதவுது. நம்ம உடம்புல வந்து உற்பத்தி பண்ண முடியாத ரெண்டு அமினோ அமிலம்ஸ்களை வந்து இது உற்பத்தி பண்ணி நமக்கு நல்ல ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவுது. இதில் வந்து அதாவது ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் இருக்குது இதில். அந்த ப்ரோட்டீன் தான் நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது anti fungal anti fungal property இதுக்கு இருக்குது. அதாவது நம்ம உடம்புல ஃபங்கஸ்னால் வர தொற்றுகளை எல்லாம் இது அழிக்கக்கூடியதாக இருக்குது. இதை வந்து அதிகமாக இந்த பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அப்புறம் அது சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்சுலினோட லெவலை வந்து கரெக்ட் பண்ணி இன்சுலின் உற்பத்தி அதிகப்படுத்தி நமக்கு சுகரை வந்து இன்டேக், அது உணவுலேருந்து சுகரை வந்து அதிகமாக பாடி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணி சுகரை வந்து கண்ட்ரோலாக வைக்கக்கூடியது வைக்கக்கூடிய ச ப்ராப்பர்ட்டி இதுக்கு இருக்குது. இதில் வந்து ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இதில் வந்து ரெண்டு வகையான ஃபைபர், சாலிபிள் ஃபைபர், அதாவது கரையக்கூடியது, கரையக்கூ கரைய முடியாத ரெண்டு ஃபைபர் இருக்குது. இந்த சாலிபிள் ஃபைபர் வந்து நமக்கு வந்து அதாவது மோஷன் எல்லாம் ஃப்ரீயாக நம்ம குடலில் இருக்கிற மோஷனை வந்து லூசன் பண்ணி நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அதை குடல் பராமரிப்பை இதை பண்ணுது. டைஜஷன் நல்லா நடக்கிறதுக்கு பண்ணுது. அந்த இன்சாலிபிள் ஃபைபர் அது என்ன செய்யுதுன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை பாடியிலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு உதவுது. அதே மாதிரி இதில் இருக்கிற கால்சியம், மெக்னீஷியம் இது வந்து போன் டென்சிட்டி அதிகப்படுத்தி போனில் ஏற்படுற இன்ஃப்ளமேஷன் எல்லாம் தடுத்து போன் ஹெல்த்தை வந்து நல்லா பண்ணு நல்லா டெவலப் பண்ணி விடுது. அதனால் வந்து போன் பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்குது. இதில் வந்து விட்டமின் கே இருக்குது, ஃபோலேட் இருக்குது. ஃபோலேட் என்ன செய்யுதுன்னா நமக்கு வந்து இரத்த இரத்த குறைபாடு, இரத்த சோகை வராமல் தடுக்குது. அதே மாதிரி ரத்தத்தில் வந்து நல்ல வெள்ளை சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்களோட ப்ரா நல்ல ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகப்படுத்தி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இதில் பாஸ்பரஸும் இருக்குது. பாஸ்பரஸ் உங்களுக்கு தெரியும், போனுக்கு உதவுது. அதே டயத்தில் வந்து நம்ம பல் அந்த மாதிரி பல்லுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இது இது வந்து இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இந்த லிக்னன்ஸுங்கிறது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸை தடுக்குது. அதோட மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. புற்றுநோய் செல்களை வந்து, அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற அந்த புற்றுநோய் செல்கள் வந்து நம்ம உடம்புல ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப இதை அந்த லிக்னன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே இது மா பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை புற்றுநோய் இதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. இது வந்து லிமிட்டாக சாப்பிடணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அப்படி எடுத்துக்கலாம். இது கண்டினியூவாக இதை எடுத்துக்கிறப்ப இந்த பிபி பேஷண்ட்டு அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் அந்த மாதிரி எடுத்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்கனாலும் அவங்களுக்கு வந்து பிபி எல்லாம் கண்ட்ரோல் ஆகி நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்ஸு, ஹார்ட் அட்டாக் வராமல் இது தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து பக்கவாதம், இன்னும் வந்து பக்கவாதம் இப்போ ரத்தம் ரத்த அதாவது ரத்த அழுத்தம் நமக்கு குறைஞ்சி ரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே பக்கவாதம் வந்து வரத்துக்கு சான்ஸு இல்லை. அதனால் இது பக்கவாதத்தை வந்து தடுக்குது. அதே மாதிரி இது இன்னும் என்ன செய்யுதுன்னா இதை வந்து எப்பயுமே ஒரு அளவோடு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்றப்ப நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதிக அளவுக்கு அதிகமாக இதை சாப்பிட்டோம்னா நமக்கு லூஸ் மோஷன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதே இது இந்த பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்து இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இன்னும் என்னென்னா இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு நம்ம உடம்பில் ஒரு உற்பத்தி பண்ணாத ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுவும் வந்து நம்ம இதயத்துக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்குது. இது வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் சீட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து நியூட்ரியன்ஸோட இது வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இப்போ பாருங்கள், இதில் எல்லாருக்குமே பிபி பேஷண்ட் எடுத்துக்கலாம், சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம், அதாவது இப்போ இது நமக்கு கா கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்க எடுத்துக்கலாம். எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல உணவு. அதே மாதிரி இது வந்து என்னென்னா நம்ம டெய்லி வந்து சப்பாத்தி, தோசை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்சுட்டு இதை லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரை வந்து நம்ம சப்பாத்தியில் போட்டுக்கலாம், தோசையில் போட்டு சாப்பிடலாம்.
அல்லது வந்து இதை வந்து நம்ம சூப்பு சூப்பு செய்யும்போது சூப்பை வந்து திக்னிங் ப திக்காக பண்ணுறதுக்காக இதை ஒரு அரை ஸ்பூனோ கா நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவு சேர்த்தோம்னா சூப்பு வந்து திக்காக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு நல்ல சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதையும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம இதை வந்து இன்னும் கஞ்சி கா கஞ்சியாக காய்ச்சி அந்த கஞ்சி ஆற வச்சு நம்ம தலையில் சூடு பொறுக்க தேய்ச்சி அந்த குளித்தோம்னா நமக்கு தலைமுடி வந்து நல்லா வளரக்கூடிய சக்தி இருக்குது. இதில் பி ஒன் பி சிக்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இது கண் குறைபாடுகளையும் தடுக்குது. அதே நேரத்தில் வந்து இது வந்து சிறுநீரக கோளாறுகளையும் தடுக்கக்கூடிய சக்தி இதில் இருக்குது. இதில் நல்ல ஹை ப்ரோ ஹை ப்ரோட்டீனுங்கிறத விட நல்ல ப்ரோட்டீன் இதில் இருக்குது. அந்த ப்ரோட்டீன் வந்து நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு இது சிறு வயசுலேருந்தே நம்ம பழக்கிட்டோம்னா குழந்தைங்களும் நல்லா ஆரோக்கியமாக இது சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க இதை சாப்பிட்றதுனால. ஸோ வந்து நமக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஒன்றும் ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. இது நார்மலாக நம்ம ஒரு பவுடர் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து சூப்பாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். Thank you.